Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, பேசாத நபரும் உன்னிடம் பேச போகின்றார். நீ விரும்பும் அந்த நபர் உன்னை அழைத்து இப்பொழுது தொலைபேசியில் பேச போகின்றார். பிறர் வளர்ச்சியை பார்த்து வியந்து எப்போதும் நிற்காதே தங்கமே. உன்னுடைய வளர்ச்சிக்கு நீ வழியை தேடு. மற்றவர்கள் எவ்வளவு உயரம் சென்றாலும் அது உனக்கு வழி காட்டும் ஒளி மட்டுமே, நிற்க வேண்டிய இடம் அல்ல. வியப்பு தான் மனதை நிறுத்தும், முயற்சி வாழ்க்கையை உயர்த்தும். சுடர்மிகு அறிவுடன் உன் பாதையை நீயே உருவாக்கி முன்னேறு. உன்னுடைய வாழ்க்கையின் உயரம் உன் எண்ணம், உன் செயலால் தான் எப்போதும் அமையும். நான் உன்னுடன் இருப்பதால் பயமின்றி முன்னேறு தங்கமே. வெற்றி தானாகவே உன்னை வந்து சேரும். எப்போதும் இந்த முருகன் அருள் உன்னுடனே இருக்கும். அப்படி இருக்கையில் எதற்கும் கவலைப்படாதே. உனது ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை என்றாலும் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமே என்றும் எண்ணி நீ துயரப்பட வேண்டாம். உன்னுடைய தலை எழுத்தை மாற்றுபவன் நானே. திருச்செந்தூரில் நான் இருப்பதில் சங்கடம் எதற்கு? வேலன் இருக்கும்போது வேதனை எதற்கு தங்கமே? நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும் சாதனைகளாக மாறும் தருணம் வந்துவிட்டது. உன்னுடைய மன கவலை எல்லாம் எனக்கு தெரியும். நான் உன் அருகில் நின்று இருக்கையில் உனக்கு எந்த பயமும் இல்லை தங்கமே. நான் உன்னை நடத்தி கொண்டு இருக்கின்றேன், பயப்படாதே. நீ விரும்பும் அந்த நபர், இந்த நபர் என்னுடன் பேச மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நபர் உன்னிடம் வந்து தானாகவே பேச போகின்றார். சில மாற்றங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு பிறகு உன்னுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி உன்னுடைய வாழ்க்கை வேகம் எடுக்கும். ஆனால் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும் தங்கமே. எப்போதும் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் பேசுவதை குறைத்துக்கொள். அவர்களிடம் உன்னுடைய சக்தியை நீ ஒரு நாளும் இழக்காதே. உன்னுடைய பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கின்றாய். அது சரியான பாதையாகவே உள்ளது.
புரியாதவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறு என்பார்கள். அதற்கு நீ விளக்கம் எதுவும் தந்து நேரத்தை வீணாக்க வேண்டாம் தங்கமே. நீ உன்னுடைய பாதையில் முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் வருகின்றேன். நீ விரும்பிய அந்த நபர் இன்னும் சற்றே நேரத்தில் தொலைபேசியில் அழைத்து பேசுவார். அதை வரவேற்க தயாராக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.